ஏழு ஸ்வரங்களில் இசைப்பவரே, ஈரேழு உலகம் செல்பவரே, ஏழு ஸ்வரங்களில் இசைப்பவரே, யாழிசை வாணியின் புதல்வரே, யாழிசை வாணியின் புதல்வரே, யாழிசை வாணியின் புதல்வரே, ஆகம வேத முராரி ஏழு ஸ்வரங்களில் இசைப்பவரே, சப்தசுர ஞான வித்தகரே, சாகித்ய கோல தத்துவரே,
சப்த சுரஞான சிற்பங்கரே சாகித்யலயம் மாறா அற்புதரே.
சுர ஞான வித்தகரே, சாகித்ய கோல தத்துவரே, கற்பனை கெட்டாத கலைமா மன்னரே, கற்பனை கெட்டாத கலைமா மன்னரே, தானயதை ஞான போதகரே, ஏழு ஸ்வரங்களே இசைப்பவாரே இசைப்பவாரே இசைப்பவாரே. பணிவான வணக்கங்கள். குரல் சுத்தம் கைக்கிளை உழை இனி விளரி தாரம் என்று சொல்லக்கூடிய ஏழு ஸ்வரங்களில் இசைப்பவரே. சட்சமம், ரிஷபம், காந்தாரம், மத்திமம், பஞ்சமம், தைவதம், நிஷாதம், ஏழு ஸ்வரங்களில் இசைப்பவரே. ச ரி க ம ப த நீ ஏழு ஸ்வரங்களில் இசைப்பவர். சொல்லுக்கு அகசன் விளக்கி விட்டேன். பாட்டுக்கு நாரதர் என்ற அடிப்படையில் இருந்தாலும் கூட எனக்கு தெரிந்த இசையிலே தங்களை நான் வரவேற்றிருக்கிறேன். வாருங்கள், நல்லாசை தாருங்கள். வணக்கங்கள்.
மனம் போல் வாழ்க்கமையட்டும். தென்புலத்தின் பொன்மொழியாம் தமிழ் என்னும் சொல்லெடுத்து தேவ அமிர்தத்தை என் செவியில் கவர்ந்து என் மனமகிழ இன்ப கீதம் பாடி அன்பாக வலம் வந்து பண்பாக வரவேற்று அறிவுடைய மங்கையே, உன் பக்திக்கு மெச்சுகின்றேன். அலைமகள், கலைமகள், மலைமகள் இவர்கள் மூன்று அனுகிரகம் பெற்று கல்வி, செல்வம், வீரம் இதை மூன்றையும் நீ கற்று பல்லாண்டு காலம் வாழ வாழ்த்துகின்றேன். தானா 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 பல்லாண்டு கோடி வாழ வேண்டும் வள்ளி, புள்ளிமான போல துள்ளி ஓடும் பெண்மணியே, இந்த உலகில் வாழுகின்ற அழகு தேவதையே. பல்லாண்டு கோடி வாழ வேண்டும் வள்ளி, புள்ளிமான போல துள்ளி ஓடும் பெண்மணியே, இந்த உலகில் வாழுகின்ற அழகு தேவதையே. இந்திரனும் வந்து வாழ்த்த வேண்டும் தாயே, சந்திரனும் வந்து வாழ்த்த வேண்டும் தாயே, அந்த பார்வதியும் வாழ்த்த வர வேண்டும் அம்மா தாயே. பதினாறு செல்வம் சேர்ந்து நீ வாழ வேண்டும் தாயே. பல்லாண்டு கோடி வாழ வேண்டும் வள்ளி, புள்ளிமான போல துள்ளி ஓடும் பெண்மணியே, இந்த உலகில் வாழுகின்ற அழகு தேவதையே. தங்கச்சேல போல நீ நிற்பதென்ன மானே, ஆகா தங்கரதம் கூட இங்கு எடுக்கும் தேனே. தங்கச்சேல போல நிற்பதென்ன மானே,
ஆஹா ஓஹோ.
தங்கரதம் கூட இங்கு கையெடுக்கும் தேனே. வெண்ணிலா போல இந்த முகத்தை பாரு. அடடா எத்தனையோ பெண்கள் தானம்மா, மத்தியில ஒன்ன போல யாரும் இல்லம்மா. அடடா எத்தனையோ பெண்கள் பாரம்மா, அத்தனையும் ஒன்ன போல யாரும் இல்லம்மா. இந்த நாரதனும் வாழ்த்து நான் சொன்னேன் அம்மா தாயே, பதினாறு செல்வம் சேர்ந்து நீ வாழ வேண்டும் தாயே. பல்லாண்டு கோடி வாழ வேண்டும் வள்ளி, புள்ளிமான போல துள்ளி ஓடும் பெண்மணியே, இந்த உலகில் வாழுகின்ற அழகு தேவதையே. புகழ், வெற்றி, பொன், இரக்கம், அறிவு, அழகு, கல்வி, நோயின்மை, வலிமை, நல்விதி, உணவு, நன்மக்கள், பொறுமை, இனிமை, துணிவு, நீண்ட ஆயுள் என்று சொல்லக்கூடிய பதினாறு செல்வம் பெற்று பெருவாழ்வு வாழ வேண்டும். அன்ன தூவி அணிச்ச மலரெடுத்து சின்ன இடை என சித்தரித்த மெல்லிடையே மின்னர் கொடியே விளைமதியார் அத்தனமே மூடத்தனத்தின் உடைநாற்ற வீசுகின்ற காடு மணக்க வந்த கற்பூர பெட்டகமே பெண்கள் நாயகம் என கண்ணால் காண்பதும் போய் காதால் கேட்பதும் போய் தீர விசாரிப்பேன் மெய்யென்று சொல்லுக்கிறாங்க. உங்களை பற்றி விசாரிக்கலாம் என்று தாங்களை நாடி வந்திருக்கிறேன். விசாரிக்கலாமா?
தண்டாமரையுடன் இருந்த தந்தி நுகரா மண்டுகோ பண்டோ காணதிலிருந்து வந்தே கமலம் அது உண்ணும் பண்டி பழகி இருந்தாலும் அரியார் உள்ளோர் நல்லோரே கண்டி கழித்தங்கு உறவாடி தமிழ் கலப்பார் கற்றோரே.
ஜலதாரை வீழும் நீரும் சாகரம் தன்னை சார்ந்தால் குளமென்றே கொள்வதெல்லாம் குறைகடல் வெறுப்பதுண்டோ. புலவர்கள் சபையில் கூடி பொன்கவியால் சார்ந்தால் நலமின்றே கொள்வாராகில் நவிழ்வாரோ பெரு குற்றம். கற்றது கைமணளவு கல்லாதது உலகளவு. உற்ற கலைமடந்து ஓதுகிறான் மெத்த எறும்பும் தன் கையால் எட்டுச்சான் என்று சொல்லுவார்கள். வான்குருவி தன்கூடு வல்லரக்கு தொல்கரையான் தேன் சிலம்பி யாவருக்கும் செயலறிவு யாம்பிருது வல்லோமை என்று வலிமையை சொல்ல வேண்டாம் கான் எல்லோருக்கும் ஒவ்வொன்று எளிது. அறிவினா அறியாவினா ஐயவினா கொடைவினா கொழல் வினா ஏவல் வினா ஆறு வகையான வினாக்கள் உண்டு. எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி இது இலக்கணம். சுட்டு விடை, மறைவிடை, நேர்விடை, ஏவல் விடை, வினா வெதிர்விடை, உற்ற துரத்தல் விடை, உருவது கூறல் விடை, இன மொழி விடை என்று எட்டு விதமான பதிலை சொல்லணும். ஆறு விதமான கேள்விக்கு எட்டு விதமான பதிலை சொல்லணும்னு இலக்கணத்துல கூறப்படுகிறது. அப்படி இருக்கும் பொழுது என்னை பற்றிய விவரங்கள் உங்களுக்கு தெரியும். ஆனாலும் கூட கிரேதா திரேதா தோபரா கலியுகா என்று சொல்லக்கூடிய நான்கு யுகத்திலே இருக்கக்கூடிய ஆள் யார் அப்படின்னா நாரதர் நீங்க தான். நடந்தது, நடந்து கொண்டிருப்பது, நடக்க போற முக்காலம் உணர்ந்தவர் யார் அப்படின்னா நாரதர் நீங்க தான். நான்கு வேதம், ஆறு சாஸ்திரம், பதினெட்டு புராணம், இருபத்தி எட்டு ஆகமம், முப்பத்தி ரெண்டு தர்மம், அறுபத்தி நான்கு கலைஞானம், தொண்ணூத்தி ஆறு தத்துவம், இதெல்லாம் தெரிஞ்ச ஒரே ஆள் யார் அப்படின்னா நீங்க தான். மகாலட்சுமியோட அந்த புறம் வரைக்கும் சொல்லக்கூடிய ஒரு தகுதி இருக்கு யாரு அப்படின்னா அது உங்களுக்கு தான். தேவலோகத்தோட செய்தித்தாள் யாரு அப்படின்னா அது நீங்க தான். உங்களுக்கு தெரியாத விஷயங்கள் எதுவுமே கிடையாது. இருந்தாலும் கூட உன்னை பற்றிய விவரங்களை உன்னிடம் நான் கேட்கணும், நீ சொல்லணும், அதை நான் கேட்கணும் அப்படின்னு சொல்றீங்க. குழல் இனிது யாழ் இனிது என்பது மக்கள் மழலை சொல் கேளாதோர் அப்படின்னு சொல்லுவாங்க. குழலோட ஓசை மிகவும் சிறப்பானது, அதை விட யாழோட ஓசை ரொம்ப ரொம்ப சிறப்பானது அப்படின்னு யார் சொல்லுவாங்களா? குழந்தையோட மழலை சொல் கேளாதோர் தான் சொல்லுவாங்களா. அதை போல குழந்தையை பேச விட்டு பார்ப்பது தாயின் தந்தையின் கடமை. என்னை பேச விட்டு அழகு பார்க்க வேண்டும் என்று ஆசை கொள்வது என்னுடைய தந்தையாக நான் நினைக்கிறேன். கேளுங்கள், எனக்கு தெரிந்த ஒரு சில பதில நான் சொல்றேன். தெரியாத விஷயங்களை உங்கள்கிட்ட நான் கேட்கிறேன், கேட்டு தெரிந்து கொள்கிறேன். வாருங்கள், கேளுங்கள்.
அழகான பேச்சு, அருமையான பேச்சு, கேட்கின்ற பொழுது ரொம்ப சுவையாகத்தான் இருக்கிறது. ஆனால் நீங்க சொன்னது போல இலக்கணம், இலக்கியம், காவியம், புராணம், இதிகாசம் என்று சொல்லக்கூடிய இத்தனை தன்மைகள் எல்லாம் வேறு. ஆனால் எல்லாமே தெரியும் எனக்கு, உண்மைதான். ஆனா எல்லாமே தெரியும்னு நான் ஒத்துக்க மாட்டேன். காரணம் என்ன தெரியுமா? எல்லாமே தெரிந்தது யாரும் கிடையாது, தெரியாதவன் ஒன்றும் இல்லை. அப்ப எது தெரியும் எது தெரியாது என்பதற்கு இப்ப விளக்கம் சொல்லுகிறேன்.
என்ன காரணம் அப்படின்னா, நீங்க சொன்னது போல நிறைய வினாக்கள் இருக்கிறது. அந்த வினாக்களை சொல்லிவிடலாம். ஆனால் பெண்ணின் மனதை இந்த உலகத்துல புரிஞ்சவன் எவனுமே கிடையாதுங்க. அதுக்கு தான் சொன்னா, அத்தி மரத்து பூவையும் வெண்ணிறம் உள்ள காக்கையும் நீரில் பிறந்த மச்சரேகையும் பைத்தியக்காரன் மனதையும் சிவன் பிரம்மனும் பிரம்மன் விஷ்ணு இவர்களால் ஒருவேளை கண்டறிந்தாலும் இந்த சித்திரத்தில் உதித்த பெண்களின் மனதை கண்டவர்கள் குவலயத்தில் உண்டோன்னா யாரா இருக்காங்க? அதுக்கு தான் சொன்ன, ஆழம் அது ஆழம் இல்ல, சேரும் கடலும் ஆழம் இல்ல. ஆழம் எது ஐயா? பொம்பளை மனுஷாயான்னா. அப்ப ஏன் இதை சொல்ல வரீங்கன்னா, பைத்தியக்காரனை கூட கண்டுபிடிச்சிடலாமா? ஆனா மச்சம் என்றால் மீன் என்று சொல்லக்கூடிய மீனுடைய ரேகை கூட கண்டுபிடிச்சிடலாம். ஆனா பெண்களின் மனதை கண்டவர்கள் யாருமே கிடையாது. எங்க அப்பன் பிரம்மன் விஷ்ணு சிவபெருமான் இந்த மூன்று பேருமே புரிய முடியவில்லை என்று சொல்லுகின்ற பொழுது நான் மட்டும் எனக்கு தெரியும்னு சொல்ல முடியுமா? ஆனால் தெரியும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? உங்களை பத்தி தெரியும், விவரம் தெரியும், என்னை பத்தி கேட்கலாம் நினைக்கிறேன், கேட்டீங்க, நியாயமான கேள்வி, அது மறுக்கவில்லை. உங்களை பற்றி உங்கள் அண்ணனிடமே நான் கேட்டு தெரிந்து கொண்டேன். நீங்க யாரு, உங்களுடைய பேர் என்ன, ஊர் என்ன அப்படி என்பதை தெரிந்து கொண்டேன். தெரிந்திருந்தாலும் கூட ஏன் கேட்கிறேன் தெரியுமா? இதெல்லாம் விவரம் எனக்கு தெரியும். ஆனா எதற்காக கேட்கிறேன் அப்படின்னா, அந்த மனசுல உள்ள அந்த தன்மையை நான் உணர வேண்டும்னா கொஞ்சம் பேசி பார்க்கணும். பேசினா தான் புரிஞ்சுக்க முடியும். இப்ப பைத்தியக்காரனா இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், அவனை அழைத்து கொண்டு போய் ஒரு ஒரு அறையில வைத்து விசாரிப்பாங்க மனநிலை பாதித்தவர்களை. அப்ப அவன் பேச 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 மருத்துவர் எழுதி கொண்டு இருப்பார். புரிந்து கொண்டு இவனுக்கு இந்த மனநிலை பாதித்திருக்கிறது புரிந்து கொண்டு அதற்கு பிறகு அதுக்கு தகுந்த மருந்து மாத்திரையை கொடுப்பார். அப்ப ஏன் ஒரு மனதனுடைய தன்மையை புரிந்து புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் என்ன செய்யணும்? விசாரணை பண்ணணும். பேசினா தாங்க தெரியும். நீங்க காவலுக்கு தான் வந்திருக்கிறீங்களா இல்ல வேற கருத்துக்கு வந்திருக்கிறீங்களா நான் புரிய வேண்டும் என்றால் அப்ப பேசணும். அப்ப பேசினா தான் எனக்கு தெரியும். அதனாலதான் உங்களை பற்றி பேசலாம் கேட்கலாம் நோக்கத்தோடு வந்திருக்கேன். வேற ஒண்ணும் கிடையாது.
தவத்துக்கு ஒருவர், தமிழுக்கு இருவர், குணத்துக்கு மூவர், சவத்துக்கு நால்வர், சகலத்துக்கு ஐவர். சுவைகள் ஆறு, சுரங்கள் ஏழு, திசைகள் எட்டு, கிரகங்கள் ஒன்பது, பசி வந்தால் பத்தும் பறந்து போகும். மானம், குலம், கல்வி, வன்மை, அறிவுடைமை, தானம், தவம், தாளாமை, முயற்சி, காம உணர்வு, இந்த பத்தும் பறந்து போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு பிள்ளையோட திறமைய.